மதுரையைச் சேர்ந்த ஐயா வேம்பன் இடும்பன் அவர்களினுடைய மந்திரமா தந்திரமா நிகழ்ச்சி நடைபெறும்.
அப்போ சரி, எழில்மாற ஐயா பூசத்திரவங்களாம் அவங்க எழில்மாற வீட்டில் ஒரு கூட்டம், தை என்னைக்கு ஏதோ ஒரு பகுத்துறாங்க கூட்டத்துக்கு வண்டி இப்போ மாதிரி பஸ்ஸு இல்லை, அவசரமாக என்னை கொண்டு அங்கே விடு. சாதிவெறி இல்லாமல் இனவெறி இல்லாமல் மனிதனாக வாழ்ந்தால் மனிதனாக மதிக்கப்படுவார்கள், போற்றப்படுவார்கள். உதாரணம். எனவே இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி. இருந்தாலும் நான் மேஜிக் செய்யாமல் இருக்க முடியாது. ஒரு சின்ன நிகழ்ச்சி மட்டும் செஞ்சிடுறேன். நான் வந்து மோடி மஸ்தான் நடத்த முடியாது, சின்ன நிகழ்ச்சி, 2 நிமிஷம் நான் முடிச்சிடுறேன். டப்பா பாருங்க, இந்த டப்பாவோட நான் தண்ணியை ஊத்துறேன். தம்பி குடிச்சு பாருங்க.
தண்ணி தான்.
தண்ணி தான், ரசம் இல்லை, சர்பத்து இல்லை.
இல்லை, பச்சை தண்ணி தான்.
இதுவும் ஒன்றும் இல்லை, நல்லா பார்த்துருங்க. இதை அப்படி இதில் கவுக்குறேன். ஏன்னா நிறைய நடத்தணும், ஆனால் இது சிறப்பான நிகழ்ச்சினா இதை மட்டும் செய்கிறேன். இப்போ பெரியார் வாழ்க, தோழர் பூசத்துரை வாழ்க, மக்களுக்காக உழைத்து மடிந்த அனைத்து தியாகிகளுக்கும் வாழ்க. எல்லாம் ஜோரா கைதட்டுங்க. இப்போ இந்த தண்ணியை என்ன செய்ய போகிறேன், அருமை தோழர் இந்த படத்தில் நான் தெளிக்க போகிறேன். எல்லாரும் நீங்கள் கைதாட்டுங்க, கைதட்டுங்க. ஏய் மோடி, மோடி மஸ்தான். நீ வாட்டுக்கு அந்த மோடி நினைச்சாதீங்க, அவர் இந்த மாதிரி மோடி வேலை செய்யக்கூடியவர் தான். இப்போ இந்த தேங்காய் கோட்டையை இந்த பக்கமும் ஓட்டை போட்டு இந்த பக்கம் ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். இந்த பக்கம் எடுத்தா வரும், இந்த பக்கம் எடுத்தா வரும். இப்போ ஏய் மோடி மஸ்தான், மோடின்னு சொன்னோமா அங்கே தான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கொடுமைக்காரங்க. அதனால நீங்கள் என்ன அப்படி நினைக்கிற சார் தான். இப்போ ஜெய் மோடி கொஞ்சம் கீழே இறங்கி நில்லு. மோடியையும் அமித்ஷாவையும் RSS ஆட்டி படைக்கிறான், நான் மோடியவே ஆட்டி படைக்கிறேன் பாருங்க. ஏய் கொஞ்சம் கீழே இறங்கி நில்லு, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் இறங்குடா, என்ன மாட்டேன்றியா? ஏய் இந்த ஷர்ட்டை என்கிட்ட வச்சுக்கிறாரு, அது RSSக்காரன்ட்ட பணிஞ்சு நடந்துக்கு ஏன்டா அப்படி நடக்கக்கூடாது. கொஞ்சம் இறங்கி நில்லு, சொன்னா கேட்க மாட்டியா? நாங்கெல்லாம் வந்து பெரியார் தொண்டர்கள், சும்மா விட மாட்டேன். தமிழ்நாட்டில் நீ இந்தியா முழுக்க நீ என்னென்ன சேட்டை பண்ணலாம், தமிழ்நாட்டில் உன்னால சேட்டை பண்ண முடியாது. ஏய் இறங்குடா கீழே.
இப்படி சில நிகழ்ச்சிகள் நிறைய இருக்குது. தோழருக்கு இந்த மேடையில் இந்த அஞ்சலி செலுத்த ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி, வணக்கம்.